உரிமைகளை தர பின்னடிக்கிறது அனுர அரசு. யாழ் பல்கலையில் ஆசிரியர் சங்கம் வீதிக்கிறங்கி போராட்டம். உயர்தர தொழில்நுட்பத் துறையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற ஒட்டுசுட்டான் மகாவித்தியாலய மாணவன் சுகவீனத்தால் உயிரிழப்பு. மத்திய வங்கி ஆளுநர் செய்துள்ள மோசடி விமல் அம்பலப்படுத்தும் தகவல்கள். பல எரிபொருள் நிலையங்கள் மூடப்படலாம், வெளியான எச்சரிக்கை. பொதுமக்களுக்கு சலுகைகள் நிவாரணங்களை வழங்கும் சூழல் உருவாகியுள்ளது, அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தே. மூன்றாவது தடவையாக திறக்கப்பட்ட யாழ் பொருளாதார மத்திய நிலையம். ஆங்கிலேயரின் கலாச்சாரத்தை நாகரிகமாக கருதியதால் தமிழ் கலாச்சாரம் அழிவுகளை சந்தித்தது, செந்தில் தொண்டமான். என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு விஜய் பகிரங்க சவால். இனவாதத்தை கிளப்பும் பிசாசுகள் மீண்டெழுந்துள்ளன, கடற்தொழில் அமைச்சர். யாழில் சட்டவிரோத மீன்பிடி வலைகளுடன் இருவர் கைது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை ஆறாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 25ஆம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 1ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும், உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும், சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும், செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்புக்கும் காணாமலாக்கப்படுதல் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். நாளைய தினம் போராட்டம் காலை 10 மணிக்கு ஆரம்பமாகி நண்பகல் 1 மணிக்கு நிறைவடைய உள்ளதோடு இப்போராட்டத்தில் அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியா மாவட்ட தலைவியுமாக உள்ளேன்.
இன்றைய தினம் இந்த சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டமானது ஆறாவது நாளாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே நாளை ஏழாவது நாளாக சிறுவர் தினத்தை முன்னிட்டும் முதியோர் தினத்தை முன்னிட்டும் எமது செம்மணி புதைகுழியிலே எத்தனையோ சிறுவர்கள் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறைக்காகவும் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு கையில் ஒப்படைக்கப்பட்ட தமது குழந்தைகள், குடும்பம் குடும்பமாக ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகள் என்ன ஆயுதமேந்தி போராடியவர்களா, அவர்களுக்காக என்ன நடந்தது என்பதை கேட்பதற்காகவும் இந்த சர்வதேசத்துக்கு இந்த 60வது கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையில் நாம் எமது உறவுகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதி வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை முற்றாக நிராகரிக்கின்றோம். சர்வதேச பொறிமுறையை எமக்கு வேண்டும். அதே போன்று இந்த அரசுகள் ஜெனீவாவிலே கூட்டத்தொடரில் போய் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஜனநாயக நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று. இப்போது தற்போது எடுத்து பார்க்கின்ற போது இந்த மன்னார் மாவட்டத்திலே தமது நிலம் பறிபோகக்கூடாது, தமது வளங்கள் அழிக்கப்படக்கூடாது என்ற ஒரு இடத்திலே தான் அந்த மக்கள் தாமாக கிளர்ந்தெழுந்து அந்த காற்றாலைகள் கனிய வளங்கள் அகழ்வுகளை தடுத்து நிறுத்தி தமது நாடு நீரில் மூழ்கிவிடும் என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகவே அவர்கள் தமது உரிமையை வென்றெடுப்பதற்காக போராடி வருகின்ற போது இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற மக்களுக்காக நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவர்களை அடாவடியாக இரவு வேளையில் பெண்ணென்றும் பார்க்காமல் ஒரு மதகுரு என்றும் பார்க்காமல் மக்களை அடாவடித்தனமாக தாக்கி மிலேச்சத்தனமாக ஒரு நாட்டிலே தமிழ் மக்களை எப்படியான உரிமைகளுக்கு மறுக்கப்பட்டு அடக்கப்படுகின்றார்கள் என்பதை அந்த ஊடக வாயிலாக அனைவரும் பார்த்து கொண்டிருப்பார்கள். எனவேதான் நாம் கேட்கின்றோம், தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு உரிமைகளும் வழங்கப்படாமல் இங்கு மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த உள்நாட்டிலே இந்த அரசுகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர எந்த ஒரு தமிழர்களுக்கும் எந்த ஒரு அரசும் நீதி வழங்கப் போவதில்லை. அவர்களது பௌத்த பேரின வாதத்தையே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாம் இந்த வேளையில் கேட்கின்றது, தமிழினத்துக்கு நடைபெற்றது இனப்படுகொலை என்பதையும் இந்த சர்வதேச பொறிமுறை ஊடாக இந்த தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் நாளைய தினம் காலை 10 மணி அளவிலே இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முடிவடைகின்ற போது நாம் ஒரு அறிக்கையினை மனித உரிமை பேரவைக்கு அனுப்பி வைப்பதாகவும் இந்த தமிழ் மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடி நீதியை பெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு தேசத்தை கட்டியெழுப்ப வேணுமாக இருந்தால் ஓர் இனமாக நாம் அன்றைய நாளாவது எல்லோரும் ஒத்துழைத்து நாம் இந்த நீதியை கேட்பதற்கு அனைவரும் வருகை தரும்படியும் இதில் மதகுருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள்கள், இளைஞர்கள், யுவதிகள், கடற்றொழிலாளர் சங்கங்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், வர்த்தகர்கள், பேருந்து உரிமையாளர்கள் என அனைவரும் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு கலந்து இந்த போராட்டத்தினை வலுப்படுத்தி நாம் நீதி பெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. இப்போராட்டமானது நாளைய தினம் 10 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி அளவில் நிறைவடையும். எனவே அப்போது மனித உரிமை பேரவைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை பேரவைக்கு அனுப்பி வைக்கப்படும். எனவே அனைத்து உறவுகளும் அதில் கலந்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
தமக்கான ஊதிய உயர்வு மற்றும் கடந்த காலங்களில் கிடைக்கப்பெற்று தற்போது நிறுத்தப்பட்ட சில சலுகைகளை மீள வழங்கல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இலங்கை பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனத்துடன் இணைந்து ஒருநாள் அடையாள போராட்டம் ஒன்றை இன்றைய தினம் முன்னெடுத்தனர். யாழ் பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயிலை மறித்து முன்னெடுக்கப்பட்ட குறித்த எதிர்ப்பு தெரிவிக்கும் அடையாள போராட்டம் இன்றைய தினம் காலை 10:15 பல்வேறு கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு முன்னெடுக்கப்பட்டது. இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து பல்கலையின் ஆசிரியர் சங்க தலைவர் கலாநிதி விக்னேஸ்வரன், இதேவேளை வவுனியா பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தினால் பல்கலைக்கழக வாயிலிற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக தெரிவித்து நாடளாவிய ரீதியில் அரசு பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள பணி பகிஷ்கரிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது மூல இழப்பு, மூலதன இழப்பு, புதிதாய் எதுவும் வேண்டாம், பறித்ததை தா, தேவையான வெற்றிடங்களை நிரப்பு, உயர்கல்வி என்றில் உயர்ச்சி இல்லை போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை தாங்கியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். முல்லைத்தீவு கற்றிலை மடுவை சேர்ந்த ஒட்டு சுட்டான் மகா வித்தியாலய மாணவன் செல்வன் பரமேஸ்வரன் பானுசன் என்பவர் கடந்த சில மாதங்களாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிறுநீரக மாற்று சிகிச்சை அளிக்கப்பட்டும் அது பலனளிக்காமல் நேற்றைய தினம் இரவு உயிரிழந்த சம்பவமானது முல்லைத்தீவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வருடம் உயர்தர தொழில்நுட்பத்துறையில் முல்லைத்தீவு மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற இம்மாணவன் குடும்பத்திற்கு ஒரே ஒரு பிள்ளை என்பதும் பலருடன் மிகவும் பண்பாக பழகும் ஒரு மாணவனாக இவரது இழப்பானது மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய வங்கியால் வெளியிடப்படும் திரைசேரி முறைகளை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க குடும்பத்தினர் கொள்வனவு செய்து அதிக லாபம் ஈட்டியுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அந்த கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் செலவினங்களுக்காக மத்திய வங்கியால் திரைசேரி முறிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. இவை குறுகிய கால முதலீடுகளாகும். மத்திய வங்கி ஆளுநரால் வட்டியும் தீர்மானிக்கப்பட்டு அவரினால் வெளியிடப்படும் திரைசேரி முறிவுகளை அவரே கொள்வனவும் செய்துள்ளார். அதுவும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களை கொள்வனவு செய்துள்ளனர். மத்திய வங்கியை சுயாதீன நிறுவனமாக மாற்றி சம்பளத்தையும் தங்களுக்கு ஏற்றவாறு அதிகரித்துக் கொண்டு திரைசேரி முறிகளிலும் லாபம் ஈட்டுகின்றனர். 2022 5/4, 2024 6/27, 2025 3/18, 2025 8/1 ஆகிய திகதிகளில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் பொருளாதார நெருக்கடியின் பின்னரே பெறப்பட்டுள்ளது. நெருக்கடியில் இவர்கள் முன்னேற பார்த்துள்ளனர். இதுவும் நிதி மோசடிதானே. நாடாளுமன்றத்தில் இருப்போர் இது தொடர்பில் கதைப்பதில்லை. பொருளாதார வீழ்ச்சியை கண்டுள்ள நாட்டில் இவ்வாறான நிலைமையை அனுமதிக்க முடியாது. இவ்வாறு சென்றால் 2027ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நாடு மீண்டும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்றும் குறிப்பிட்டார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் போதுமான தரகு தொகையை செலுத்தாததால் எதிர்காலத்தில் பல பெட்ரோல் நிலையங்களை மூட வேண்டியிருக்கும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய தனியார் தாங்கி உரிமையாளர்கள் சங்கத்தின் இணைச் செயலாளர் GV சாந்த சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதைய 1.75 வீத தரகு பணம் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் நிலையங்களை நடத்துவதற்கான செலவுகளை ஈடுகட்ட போதுமானதாக இல்லை என்று விநியோகஸ்தர்கள் கூறுவதாக குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் நிலைமைகளை விளக்க அவர்கள் எடுத்த முயற்சிகள் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கு அரசாங்கத்தின் தலையீட்டை கோரி கடிதங்களை அனுப்பியுள்ளது. பெட்ரோலிய பொருட்கள் அரசாங்கம் நிர்ணயித்த அதிகபட்ச சில்லறை விலையில் விற்கப்பட்டாலும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்ற பெட்ரோலிய வழங்குநர்களுடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த தரகு பணத்தையே செலுத்துகின்றது. இதனால் எரிபொருள் நிலைய உரிமையாளர்களின் இழப்பால் அதிக லாபம் ஈட்டப்படுகின்றது என்று விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பெட்ரோல் நிலைய உரிமையாளர்களுக்கு தரகு பணம் மட்டுமே வருமான ஆதாரம் என்றும் நிர்வாக செலவுகள், ஊழியர் சம்பளம் மற்றும் வட் உள்ளிட்ட அனைத்து நிதி கடமைகளையும் அவர்கள் ஈடுகட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். குறைக்கப்பட்ட தரகு பணம் பல பெட்ரோல் நிலைய வணிகங்களை கடுமையாக பாதித்துள்ளதாக சங்கம் கூறுகின்றது. தற்போதைய தரகு பண கட்டமைப்பை மாற்றியமைக்க வேண்டும் அல்லது பெட்ரோல் நிலைய உரிமையாளர்கள் மற்ற பெட்ரோலிய வழங்குநர்கள் செலுத்தும் கட்டணங்களை பின்பற்ற அனுமதிக்க வேண்டும் என்றும் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் வருமானம் அதிகரித்துள்ளதனால் பொதுமக்களுக்கு சலுகைகள் நிவாரணங்களை வழங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகின்ற பொழுதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். மறுசீரமைக்க முடியும். அதற்கான தற்போதைக்கு அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. அதன் காரணமாக இனியும் வரிகளை விதிக்கவோ அதிகரிக்கவோ தேவையில்லை. அதற்கு பதிலாக வரிகளை மனிதாபிமான முறையில் மறுசீரமைக்கலாம். அதற்கான காலம் கரைந்துள்ளது. அத்துடன் பொதுமக்களுக்கு சலுகைகள் நிவாரணங்களை வழங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும் கூறினார். வடமாகாண கல்வி புலத்தில் என்றும் இல்லாதவாறு அரசியல் தலையீடுகள் அதிகரித்துள்ளன. பதவி நியமனங்களின் போது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களாக செயற்படுபவர்களுக்காக பரிந்துரைக்கும் செயற்பாடுகளில் அரசாங்க எம்பிக்கள் செயற்படுகின்றார்கள் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, குறிப்பாக வன்னி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரின் தலையீடுகள் எல்லை மீறி செல்கின்றன. பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் செல்லக்கூடாது என்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரதமரின் கூற்று வெறும் வாய்ப்பேச்சோடு நின்றுவிட்டது. தம்மை அரசாங்க ஆதரவாளர்களாக காட்டி அரசாங்க தரப்பு அரசியல்வாதிகளை பாடசாலைகளுக்கு அழைத்து குறுக்கு வழிகளில் வரப்பிரசாதங்களை அனுபவிக்கும் கீழ்நிலைக்கு சில பாடசாலை அதிபர்கள் செல்லும் நிலைக்கு வடமாகாணத்தின் கல்வியியல் அரசியல் தலையீடு அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் அமுக்க குழு போன்ற நாடகமாடி ஆசிரியர்களின் உரிமை பற்றி பேசியிருந்த JVP சார்பு ஆசிரியர் தொழிற்சங்கம் இன்று அரசாங்க அமைச்சர்களாலும் பிரதி அமைச்சர்களாலும் ஆட்கொள்ளப்பட்டு ஏனைய தொழிற்சங்கங்களை நசுக்கும் செயற்பாட்டிலும் கல்வி புலத்தை அச்சுறுத்தும் செயற்பாடுகளிலும் ஈடுபடுகின்றார்கள். இடமாற்ற சபைகளின் தீர்மானங்களையே ஒரு தலைபட்சமாக மாற்றியமைக்க செயற்படும் அதேவேளை தமது ஆதரவாளர்களுக்கு இடமாற்றம் மேன்முறையீட்டு சபையின் அங்கீகாரமின்றி வடமாகாண ஆளுநரை கொண்டு இடமாற்றங்களை நிறுத்தும் செயற்பாடுகளிலும் ஈடுபடுகின்றார்கள். வடமாகாண ஆளுநர் தன்னிச்சையாக இடமாற்றங்களை நிறுத்தும் அளவுக்கு அரசியல் தலையீடுகள் எல்லை மீறியுள்ளன. அத்துடன் அரசியல் பழிவாங்கல்களில் ஈடுபடுகின்றார்கள். தமது பதவி நிலையை மீண்டும் குறுக்கு வழியில் பெற்றுக் கொள்வதற்காக வடமாகாணத்தின் கல்வி திணைக்களத்தில் உள்ள மேலதிக அதிகாரி ஒருவரும் தனது எதிர்கால வரப்பிரசாதங்களை பெறுவதற்காக JVP சார்பு ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் செயற்படுவதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. இடமாற்றங்கள் அரசு நிகழ்ச்சி நிரலில் நடக்கும் செயற்பாடுகளை இலங்கை ஆசிரியர் சங்கம் முற்றாகவே எதிர்க்கின்றது. குறித்த சில முறைகேடுகள் மற்றும் அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருக்கின்றோம். இடமாற்றங்களில் அரசியல் தலையீடுகள் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும். இதுபோன்ற செயல்பாடுகள் தொடருமாயின் இலங்கை ஆசிரியர் சங்கம் பரந்துபட்ட தொழிற்சங்க செயற்பாடுகளையும் முன்னெடுக்கும் என்று கூறியிருக்கின்றார்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை எதிர்க்கட்சித் தலைவராக்குமாறு விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேற்றைய தினம் இரவு நடத்திய அரசியல் நிகழ்ச்சியின் போது ஓரின சேர்க்கையாளர்களை இலங்கையின் சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு ஏற்பது தொடர்பில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொது பிரச்சினையை பேசுபவர் எந்த இனத்தை சேர்ந்தவராக இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எல்லாவித பொது பிரச்சினைகளையும் பேசுவதனால் அவரை எதிர்க்கட்சி தலைவராக்குங்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். தற்போது நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மட்டுவிலில் அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையம் மீண்டும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையத்தை நாடாவட்டி திறந்து வைத்ததுடன் மொத்த விற்பனை வியாபாரமும் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் மீள ஆரம்பிப்பு நிகழ்வு இன்று இடம்பெற்றது. இதன்போது வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் பொருளாதார மத்திய நிலையம் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன், பவானந்தராஜா, ராஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர், யாழ் மாவட்ட செயலர், வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், பிரதேச செயலாளர்கள், விவசாய சம்மேளன பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் மாநாடு மலேசியாவில் கோலாலம்பூரில் இடம்பெற்றது. இம்மாநாட்டில் சிறப்பு பேச்சாளராக இலங்கை தொழில் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் கலந்து கொண்டார். இம்மாநாட்டில் தமிழ் கலாச்சாரம் குறித்து செந்தில் தொண்டமான் உரையாற்றினார். அம்மா அப்பா என்பதுதான் ஒரு குழந்தை தனது வாழ்நாளில் முதலில் சொல்ல ஆரம்பிக்கும் வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தைகள் மாறி மம்மி டேடி என தமிழர்கள் வீட்டில் பாவிக்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுதே தமிழ் கலாச்சாரம் சீர்குலைந்து ஆங்கிலேயர்களின் கலாச்சாரம் தலை தூக்க ஆரம்பித்தது. பிரித்தானிய காலனித்துவ ஆட்சி காலத்தில் கலாச்சார சீர்குலைவு என்பது மொழியில் ஆரம்பித்து ஒவ்வொரு வீடுகளாக ஆட்கொள்ள தொடங்கியது. ஆங்கிலேயரின் கலாச்சாரத்தை நாகரிகமாக கருத தொடங்கியதில் இருந்து ஒவ்வொரு கால பகுதிகளிலும் ஒவ்வொரு தமிழ் கலாச்சார அழிவுகள் தொடர்ந்தும் இடம்பெற தொடங்கியிருக்கின்றன. அவ்வாறு இருக்கும் நிலையில் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் பன்னாட்டு தலைவர் பாகு சண்முகநாதன் அவர்கள் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாத்தல், சான்றோர்களை கௌரவித்தல் போன்ற நல்ல வேலை திட்டங்களை மலேசியாவில் முன்னுதாரணமாக செய்து வருகின்றார். இந்நிகழ்விற்கு எனக்கு அழைப்பு விடுத்தமை பெரும் மகிழ்ச்சி அளிக்கின்றது எனவும், தொடர்ந்து தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களினுடைய மிக முக்கியமான பொறுப்பு என்றும் செந்தில் தொண்டமான் தனது உரையில் குறிப்பிட்டார்.
நாடாளுமன்ற சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கையொப்பங்கள் திரட்டும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருந்த நம்பிக்கையில்லா பிரேரணை அரசியலமைப்புக்கு பொருத்தமில்லாதது என்று தெரிவித்து சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அதனை நிராகரித்திருந்தார். எனினும் நாடாளுமன்ற செயலாளர் அலுவலகம் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரின் பரிந்துரைகளை மீறியே சபாநாயகர் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரித்துள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாக அரசியலமைப்புக்கு முரணாக செயற்பட்டார் என்ற குற்றச்சாட்டை முன்னிறுத்தி சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை முன்வைக்க எதிர்க்கட்சிகள் தயாராகி வருகின்றது. அதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பம் திரட்டும் செயற்பாடுகள் இந்த வாரம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து உடல் நலன் குறித்து விசாரித்த போது இரு முன்னாள் ஜனாதிபதிகளும் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக் கொண்டனர். அந்த நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சந்தித்து பேசிய போது, நாங்கள் இருவரும் பரஸ்பர மரியாதையை பேணக்கூடிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தில் சமகாலத்தவர்கள் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் வெவ்வேறு அரசியல் கருத்துக்களை கொண்டிருந்தாலும் தேசிய பொறுப்புகளை நிறைவேற்றும் அதே வேளையில் பரஸ்பர மரியாதையை பேணக்கூடிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தில் நாங்கள் இருவரும் சமகாலத்தவர்கள். எனது அன்பான ரணில் விக்ரமசிங்கவின் வருகைக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். மைத்ரி விக்ரமசிங்கவையும் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றேன் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ கூறினார். இந்த நட்பு சந்திப்பு குறித்து மஹிந்த ராஜபக்ஷ தனது அதிகாரப்பூர்வ முகநூலில் ஒரு பதிவை வெளியிட்டு இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இனவாதத்தை கிளப்பும் பிசாசுகள் மீண்டெழுந்துள்ளன. அதிகாரத்துக்காக சதி குறித்தும் சூழ்ச்சி பற்றியும் அவை மந்திராலோசனை நடத்துகின்றன. இந்த பிசாசுகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க மக்கள் ஒன்றுபட வேண்டும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலையத்தின் மீள ஆரம்பிப்பு நிகழ்வு மட்டுவிலில் இன்று காலை கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய அமைச்சர் கூறியவை வருமாறு: பொருளாதார ரீதியில் இலங்கை வேகமாக முன்னேறி வருகின்றது என தரவுகள் கூறுகின்றன. அதேபோல லஞ்ச ஊழல் ஒழிக்கப்பட்டு வருகின்றது. இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றுக்கு முடிவு கட்டப்பட்டு வருகின்றது. இலங்கையில் வாழும் மூவின மக்களும் ஒரு அடியில் திரள வேண்டும். அவ்வாறு நடந்தால் இலகுவில் முன்னோக்கி சென்று விடலாம். இதனையே எமது ஜனாதிபதி தோழர் எல்லா இடங்களிலும் வலியுறுத்தி வருகின்றார். எனவே இந்த இனவாதம் என்ற பிசாசுக்கு எமது நாட்டில் நிரந்தரமாக முடிவு கட்ட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கையை நாம் முன்னெடுக்கும் போது பழைய பிசாசுகள் மீண்டெழுவதை காண முடிகின்றது. பழைய திருடர்கள் ஒரு அணியில் திரண்டுள்ளனர். அதிகாரத்துக்காக சதி மற்றும் சூழ்ச்சிகளை செய்ய முடியுமா என்பது பற்றி ஆராய்கின்றனர். இனவாதத்தை தூண்டியேனும் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பது பற்றியும் கதைக்கின்றனர். இது பற்றியே ரணிலும் மஹிந்தவும் அவரது வீட்டில் மந்திராலோசனை செய்கின்றனர். ரணிலும் மஹிந்தவும் நம்பர் 1 திருடர்கள். கடந்த காலங்களில் மத்திய வங்கியில் கொள்ளையடித்தவர்கள் தான் ரணில். இந்த நாட்டில் போதைப் பொருள் வியாபாரிகளை பாதுகாத்தவர் தான் ராஜபக்ஷ.
எனவே இவர்களிடமிருந்து நாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமது பிள்ளைகளின் எதிர்காலம் பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்நிகழ்வில் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீபவானந்த ராஜா ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். 2016ஆம் ஆண்டின் 14ஆம் இலக்கு காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் தாபித்தலும் நிர்வகித்தலும் பணிகளை நிறைவேற்றுதலும் திருத்தப்பட்டவாறான சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் காணாமற் போனவர்கள் பற்றிய அலுவலகத்தில் 2025 அக்டோபர் மாதத்தில் ஏற்படக்கூடியதான உறுப்பினர் பதவிக்கான வெற்றிடம் ஒன்றை நிரப்புவதற்கான விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. நிகழ்வு கண்டறிதல் அல்லது நுண்ணாய்வு, மனித உரிமைகள் சட்டம், சர்வதேச மனிதாபிமான சட்டம், மனிதாபிமான பதில் போன்றவற்றின் அனுபவம் கொண்டவர்களிடமிருந்து அல்லது காணாமற் போனவர்கள் பற்றிய அலுவலகத்தின் பணிகளை நிறைவேற்றுவதற்கு இயைபான ஏனைய தகமைகளை உடையவர்களிடமிருந்தும் விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. யாழ்ப்பாண பகுதியில் இலங்கை கடற்படை மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையுடன் இணைந்து நேற்றைய தினம் திங்கட்கிழமை நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது விற்பனைக்கு தயாராக இருந்த தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டப்பூர்வ மீன்பிடித்தலை ஊக்குவித்தல் மற்றும் மீனவ சமூகத்தின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்தல் ஆகிய நோக்கங்களுடன் சட்டவிரோத மீன்பிடித்தலை தடுக்க கடற்படை தொடர்ந்து கண்காணிப்பு மற்றும் ரோந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி யாழ்ப்பாண பகுதியில் 2025 செப்டம்பர் 29ஆம் தேதி வடக்கு கடற்படை கட்டளையை சேர்ந்த இலங்கை கடற்படை கப்பல்களான காஞ்சதேவ மற்றும் வேலுசுமன் ஆகிய நிறுவனங்கள் யாழ்ப்பாணம் போலீஸ் விசேட அதிரடிப்படையுடன் இணைந்து நடத்திய இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் பொழுது சட்டவிரோத விற்பனைக்காக தயாராக இருந்த 857 தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்ட 25 மற்றும் 54 வயதுடைய சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம், கொட்டடி மற்றும் சாவகச்சேரி பகுதிகளில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் கடற்தொழில் மற்றும் நீர்வளத்துறை திணைக்கள அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளனர்.